அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே உண்மையானவர், நம்பிக்கையானவர். இப்ப இன்னும் இஸ்லாம் அறிமுகப்படுத்தல. இஸ்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய நாற்பதாவது வயதுல தான் இஸ்லாம் அறிமுகமாகிறது. அதற்கு முன்னாலும் கூட பெருமானார் மிக தூய்மையான மனிதராக வாழ்கிறார்கள். எந்த வகையான ஒரு உயர்வு தாழ்வு இல்லாத ஒரு கருணைக்கும் ஒரு இரக்கத்திற்கும் மிகப்பெரிய சான்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் காரணமாக விதவையான பெண்மணி, நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு கண் கன்னி பெண்மணியை திருமணம் செய்வதை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலில் நாற்பது வயது மனைவி ஹதீஜா அம்மையார் அவர்களை முதலாவதாக திருமணம் செய்கிறார்கள். அதற்கு பின்னால் வரக்கூடிய எல்லா திருமணங்களும் அரசியல் அரசியல் சூழ்நிலைக்காக சில முஹப்பத் என்ற அடிப்படையில் பெருமானார் அவர்களுக்கு தன் பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்து தன் பெண் பெருமானாருடைய மனைவி என்ற அந்த பட்டத்தை வாங்குவதற்காக நடைபெற்ற திருமணங்கள் தான். ஒரு போர்ல ஒரு முக்கியமான சூழல், அங்க ஒரு சலசலப்பு பிரச்சனை, அந்த இடத்துக்கு ரசூலுல்லாஹ் மருமகனா போயிட்டா அந்த சலசலப்பு விட்டுரும். ஒரு போர்ல இது இது ஒரு திருமணம். இன்னொரு வகையில ஒரு நாட்டில இருந்து ஒரு இளவரசிய அடிமையா பிடிச்சிட்டு வரப்படுது. ஒரு இளவரசியை கொடுக்கக்கூடிய மரியாதை என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய இளவரசரோ அந்த மன்னரோ திருமணம் செய்வதுதான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். அதன் காரணமாக இப்படியாக அடிமை பெண்களையும் பெருமானார் திருமணம் செய்தார்கள், விதவைகளையும் பெருமானார் திருமணம் செய்தார்கள். எனக்கு பின்னால் வரக்கூடிய உம்மத்தினர்கள் விதவைகளை திருமணம் செய்வது அவர்களுக்கு ஆகுமானது. காரணம், பெருமானார் திருமணம் முடித்தார்கள். அடிமைகளையும் தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சர்வன் இது முதலியவர்களை கூட ஒருவர் திருமணம் செய்யலாம். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம். இதையெல்லாம் செய்து காட்டியவர்கள் ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாற்பது வயதில் ஹிரா குகையிலே தனித்து தவம் இருந்து அல்லாஹ்வை நின்று தரிசித்து அல்லாஹ் அந்த அந்த பட்டத்தை அவர்களுக்கு வழங்குகின்றான். காலங்கள் செல்கின்றது, தொழுகை கடமையாகிறது, மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் பரவ ஆரம்பிக்கிறது. பெருமானுடைய வாழ்க்கை ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையாக உருவாகிறது. அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்றைக்கு உலகம் உலக அரசு தலைவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு தன்னுடைய எல்லா பணிகளையும் நிறைவு செய்துவிட்டு அரஃபாவிலே அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு உரையாற்றுகிறார்கள். நான் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தேனோ, என்னிடமிருந்து நீங்கள் எதை எடுத்துக் கொண்டீர்களோ, இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் அதை கொண்டு செல்லுங்கள், இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் அதை எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் ஒட்டகங்கள் எந்த திசையின் பக்கம் இருக்கின்றதோ அந்த திசையிலே மூட நம்பிக்கைகள், அவநம்பிக்கைகள், அல்லாஹ்வை வணங்காமல் இருக்கக்கூடிய தன்மைகள் இவையெல்லாம் போக்குங்கள். அங்குள்ள மக்களுக்கு நீங்கள் ஹிதாயத்தை நசீபாக்குங்கள் என்பதாக சொல்லி அங்கிருந்து சஹாபாக்களை அனுப்புகின்றார்கள். ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அங்கே அரஃபால கூடியிருந்தாங்க. இன்னைக்கு பத்ருக்கு போகணும்னு சொன்னா பத்தாயிரம் லட்சம் சஹாபாக்கள் தான் அடங்கி இருக்கிறாங்க. அப்ப எல்லா சஹாபாக்களும் எங்க அடங்கியிருக்காங்கன்னே தெரியாது. அந்த ரசூலுல்லாஹ் சொல்றான், அரஃபாவுல சொல்றான், உங்கள் ஒட்டகங்கள் எந்த திசையின் பக்கம் இருக்கின்றதோ அப்படியே போயிருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு காசு எடுக்க போறேன், என் மனைவியை பார்க்க போறேன், என் குடும்பத்தை கடைசியா பார்க்க போறேன், எதுவுமே சொல்லாதவர்கள் கடைசி வரைக்கும் கூட திரும்பி பார்த்தா ரசூலுல்லாஹ் சந்தேகப்பட்டுருவாங்க நினைச்சு அங்கிருந்து திரும்பி சென்றவர்கள். உக்காஷா ரலியல்லாஹு தஆலா பரங்கி வீட்டில் அடக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கிறார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சீனாவில் அடக்கப்பட்டிருக்கிறார். தமீமுல் அன்சார் ரலியல்லாஹு தஆலா கோவளம் சென்னையில் அடக்கப்பட்டிருக்கிறார். இவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் இங்க அடங்கியிருக்காங்க எவிடன்ஸ் இருக்குது. மத்த எந்த சஹாபாக்களுக்கும் பெரும்பாலும் ஆதாரங்கள் கிடையாது. ஆக அங்கிருந்து கிளம்பிய சஹாபாக்கள் தன்னுடைய குடும்பம், செல்வம் இதையெல்லாம் விட்டுட்டு இஸ்லாத்திற்காக பெருமானுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பகீக்கு வராங்க. அந்த கபர்ஸ்தான்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மறைந்து சென்ற எல்லா சஹாபாக்களுக்கும் பெருமானார் துவா செய்றாங்க. துவா செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாட்ட சொல்றாங்க, ஆயிஷா தலை ரொம்ப வலிக்குதுமான்னு சொல்றாங்க. பெருமானார் அவர்களுக்கு தலைவலி ஏற்பட்டது. அந்த தலைவலி பெருமானார் அவர்களுக்கு காய்ச்சலை உண்டாக்கியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலினால் மிக மிக அவதிப்பட்டு பெருமானார் படுக்கையிலே இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் இஷாவுக்கு பாங்கு சொல்லிட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் ஆளை காணோம், ரசூலுல்லாஹ் இன்னும் வரல. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போய் பார்க்கறாங்க. மணி கொஞ்சம் தாமதமாகுது தாமதமாகுது. பிலால் ரலியல்லாஹு தஆலா கதவை தட்டுறாங்க. நாயகம், ஏன்னா ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வராம இருந்ததே கிடையாது. ரசூலுல்லாஹ் தான் இமாம், ரசூலுல்லாஹ் தான் தொழ வைக்கிறாங்க. எப்போதுமே அவங்க தான் தொழ வைப்பாங்க. முதல் தடவையாக பெருமானார் தொழுகைக்கு வரவில்லை. வாழ்க்கையில் முதல் முறையாக பெருமானார் தொழுகைக்கு வரவில்லை. மதீனாவுடைய பள்ளிவாசல்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றது. சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் தொழ வைக்கலன்னா எப்படி தொழணும்னு தெரியாது. ரசூலுல்லாஹ் அன்னைக்கு அந்த சப்பனை இல்லைன்னா அந்த ஜமாத் நடத்தும் போது மதீனா மதீனாவுல இதுவரைக்கும் வேற யாரும் தொழ வச்சதே கிடையாது. ரசூலுல்லாஹ் ஜமாத் நடத்தும் போது அப்ப ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வரல, கதவு தொட்டுறா, கதவு திறக்கல. ஆயிஷா போயிட்டு வாங்கன்ட்டாங்க. திரும்ப கதவு தொட்டுறா, கதவு திறக்கவே இல்லை. சஹாபாக்கள் அப்படியே தாமதிக்கிறாங்க. தஹஜ்ஜுத் தொழுவோம், இஷா தொழுது முடிஞ்சு தஹஜ்ஜுத் ஆரம்பிச்சிருமோன்னு பயப்படுறாங்க. அப்புறம் தனித்தனியா தொழுது வீட்டுக்கு போயிட்டாங்க. எந்த சஹாபாக்களும் என்ன செய்யல. அடுத்த நாள் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எந்த சஹாபா வேலைக்கு போகல. ரசூலுல்லாஹ் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஒவ்வொரு சஹாபாக்களும் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல் தங்குறாங்க. இயல்பு வாழ்க்கைக்கு யாருமே திரும்பல. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா அனஸ், நான் இறந்துட்டேன்னு சொன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்களை அழைக்கிறாங்க. அழைச்சு சொன்னாங்க, நான் ஒருவேளை இறந்துட்டேன்னு சொன்னா என்னை யார் தூக்கணும், யார் தொடணும், யார் குளிப்பாட்டணும், யார் ஜனாசா ஜனாசா வைக்கலாமா கூடாதா, இது எல்லாம் அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அங்கிருந்து சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு மருந்து கொடுக்க முற்படுறாங்க. மருந்து கொடுக்க சில சஹாபாக்கள் முற்படுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மருந்து கொடுக்க வேணான்ட்டாங்க. சஹாபாக்கள் நினைச்சாங்க, ஒரு காய்ச்சல் வந்து காய்ச்சல் வந்த புள்ள வந்து மருந்து கொடுத்தா என்ன செய்ய, அந்த புள்ள வேணாம் தானே சொல்லும். மருந்து கொடுக்கும் போது நோயாளிக்கு வந்து மருந்து கசக்கும், அது பிடிக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கொஞ்சம் மயக்கத்துல இருக்கும்போது வாயில மருந்து வச்சுட்டாங்க. மயக்கம் தெரிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மருந்து வேலை செய்வதில் நீ விட்டுருச்சு, இனிமே இந்த மருந்து என்ன செய்யாது, இனிமேல் வேலை செய்யாது, இந்த மருந்து தன்னோட தன்மையை இழந்துருச்சு. நான் வேண்டாம்னு சொல்லியும் ஏன் என் வாயில மருந்து ஊத்துனீங்க என்பதாக சொல்லி அவர் நகைச்சுவை நிகழ்ச்சி நிகழ்ச்சி மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நான் என் கண் பார்வையில பார்க்கும்போது எல்லாரும் மருந்து குடிக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் எல்லாரும் மருந்து குடிக்கிட்டாங்க. இவ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா உள்ள வர்றாங்க. உள்ள வந்த உடனே அவங்க வாயில மருந்து கொடுக்க போகும்போது ரசூலுல்லாஹ் மயக்கத்துல இருக்கும்போது கூட யார் இருந்தா ரசூலுல்லாஹ் தெரிஞ்சிருக்கு. அவங்க அப்ப இல்ல, அவங்கள மட்டும் விட்டுருங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அதன் பிறகு ஆயிஷா அம்மா என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு உடம்பு சரியில்லாத போது ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, ஓதி ஓதி மேல ஊதி தடவுவாங்க. ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் ஓதி மேல ஊதி தடவுவாங்க. மேல ஊதி தடவுனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சரியா போயிடும். ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் தான் மடியில படுக்க வச்சுட்டு ஓதி ஓதி ரசூலுல்லாஹ் தன்னுடைய கையால ஊதி ரசூலுல்லாஹ் மேல தடவுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ஆயிஷா, இனி ஓதி ஊதுவதில் பலன் பலன் இல்லை. நான் காய்ச்சலை விட்டு வெளியே வந்து நான் நல்லா வாழ்வேன், இதுக்கப்புறம் அது நடக்காதுமா என்பதாக சொல்லி மருந்தை புறக்கணித்தார்கள். அதன் பிறகு ஓதி ஊத வேண்டாம் என்றார்கள், மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்றார்கள். அதன் பிறகு அதிகாலை ஃபஜர் நேரம், திங்கட்கிழமை ஆயிடுச்சு. ரபீஉல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை காலையில சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே அமர்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தொலை வைப்பதற்காக முன்னாடி வர்றாங்க. சஃபல் நின்னுட்டாங்க, தக்பீர் கட்டியாச்சு. ரசூலுல்லாஹ் அங்கிருந்து மதீனாவுடைய தான் வீட்டுல இருந்து பள்ளிவாசல்ல இருந்து ஸ்கிரீனை திறந்து பார்த்தா பள்ளி தெரியும். இப்போ ரசூலுல்லாஹ் ஸ்கிரீனை விளக்குறாங்க. ஸ்கிரீனை விளக்கி சஹாபாக்களை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே ரசூலுல்லாஹ் என்னைய பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இமாமா இருந்து பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கையை காட்டி பின்வாங்க வேணான்ட்டாங்க. தக்பீர் கட்டின சஹாபாக்கள் தக்பீர் கட்டிட்டாங்க. தக்பீர் கட்டாதவங்க ரசூலுல்லாஹ் வெயிட் பண்றாங்க. ரசூலுல்லாஹ் ஸ்கிரீனை மூடிட்டாங்க. தொழுங்க என்பதை அனுமதி கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் ஸ்கிரீனை மூடிட்டாங்க. திரும்ப சஹாபாக்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. ரசூலுல்லாஹ் உடம்பு சரியாயிருச்சு, இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வந்துருவாங்க என்பதாக சொல்லி வேலைக்கு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு ரசூலுல்லாஹ் அவர்கள் கொஞ்ச நேரம் ஆயிஷா அம்மா மடியில படுத்திருக்கிறாங்க. கையை வானத்துக்கு பக்கம் தூக்குறாங்க, சிரிக்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
அப்போ அனஸ் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, பொதுவா நபிமார்கள் இறக்கும் போது வானத்தை பார்ப்பார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் வானத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டா ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதோ தெரியுது, சொர்க்கம் நரகம், ரசூலுல்லாஹ்வுக்கு சொர்க்கம் தெரியுது என்பதாக அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, யா ரஃபீக்குல் அலா என்பதாக ரசூலுல்லாஹ் கையை தூக்குறாங்க, வானத்து பக்கம் கையை தூக்குறாங்க. இரண்டாவதாக யா ரஃபீக்குல் அலா என்பதாக கையை தூக்குறாங்க. மூணாவது தடவை யா ரஃபீக்குல் அலா என்பதாக சொல்லி கையை கீழே போடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி. ரசூலுல்லாஹ்வுடைய உயிர் பிரியுது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சக்கராத்துடைய வேதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என்னுடைய உம்மத்து இப்படி தாங்குவாங்க என்பதாக கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். அந்த சமயத்திலும் கூட கேட்கிறாங்க, நாயகமே உலகத்துல உங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப சாதாரணமாக ஒரு ரூ வாங்கப்பட்டது என்பதாக ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்கப்படுது. அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலை கீழே எடுத்து கீழே வைக்கிறதா அல்லது அப்படியே இருக்கணுமா, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியல. அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு ஆயிஷா என்ன செய்யணும்னு தெரியல. இத்தனை நாள் வரைக்கும் இது செய்யலாமா கூடாதா, இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமா, இது முஸ்தஹப்பா வாஜிபா ஃபர்லா, இது ஹலாலா ஹராமா, எல்லா கேள்விகளுக்கும் பதில் பெருமானார் தான். இன்று பெருமானார் அவர்கள் இல்லை, அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள், அவர்கள் இறந்து போனார்கள். என்ன செய்யணும்னு தெ- தெரியல. வெளியே இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு என்ன செய்யறாங்க, செய்தி சொல்லி அனுப்புறாங்க. செய்தி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போகுது. அலி ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க, பார்த்து அப்படியே திகைச்சு போறாங்க. ஒரு வார்த்தை அவர்களால் பேச முடியவில்லை. ஹலீஃபா உமர் ஒரு பக்கம் என்ன செய்யறாங்க, கத்துறாங்க, யாராவது ரசூலுல்லாஹ் இறந்து விட்டார் என்று சொன்னால் என் வாளால் தலையை எடுத்து விடுவேன் என்பதாக அங்க என்ன செய்யறாங்க, உமர் அவங்க சொல்றாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலைக்கு சென்று அல்லாஹ்வை பார்க்க சென்றார்கள் அல்லவா, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் போயிருக்காங்க, திரும்பி வந்துருவாங்க என்பதாக சொல்லி உமர் அவர்கள் வெளியே நிற்கிறாங்க. எந்த சஹாபாக்களையும் உள்ள விடல. அபூபக்கர் சித்திக் அவங்க வேற ஒரு போருக்காக போயிருக்கும் போது செய்தி கேள்விப்பட்டு வீட்டுக்கு திரும்ப வர்றாங்க. ஹலீஃபா உமர் வெளியே நிக்கிறாங்க. உள்ள வேகமா உள்ள போயிட்டு ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் முத்தம் பதிச்சுட்டு ரசூலுல்லாஹ் மேல இதற்கு பின்னால் உங்களுக்கு ஒரு மௌத்து தான் வர வேண்டுமா நாயகம் என்பதாக சொல்லி தேம்பி தேம்பி அழுது ரசூலுல்லாஹ் மேல விழுகிறாங்க. அதற்கு பின்னால் வெளியே வர்றாங்க. ஒரு ஆளுமை அப்படிதான் இருக்கணும். ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அந்த வீட்டுல உள்ளவங்க அதை சரி செய்ய முயற்சி பண்ணணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. மிம்பர் படியில ஏறி நின்னுட்டு அங்க இருக்கக்கூடிய உமர் அவங்கள பார்த்து சொன்னாங்க, யா உமர் வமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லி ருசுல். யா உமர், ரசூலுல்லாஹ் யார்? அவங்க தூதுவர் தான். அவங்களுக்கு மௌத் இருக்கதான் செய்யும். இதுக்கு முன்னாடி தூதுவர் வந்துட்டு தான் போயிருக்கிறாங்க. இருக்கிற குர்ஆன் ஹதீஸை அடுத்து சென்று எத்தி வைப்பது கடமை. என்ன பண்றீங்க என்பதாக சொன்னதுக்கு அப்புறம் தான் நிதானத்துக்கு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கையில கீழே வாழ போடுறாங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் யார் யார் குளிப்பாட்ட அனுமதி கொடுத்தார்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து ரசூலுல்லாஹ் குளிப்பாட்ட போறாங்க. ரசூலுல்லாவை ட்ரெஸ் ரிமூவ் பண்றதா ட்ரெஸ்ஸோட குளிப்பாட்டுறதா? அப்ப ரசூலுல்லாவை திரும்ப ட்ரெஸ்ஸோட குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டி எழுபத்தி ரெண்டு முறைகள் பெருமானார் அவர்களுக்கு ஜனாசாவுடைய தொழுகை தொழ வைக்கப்படுகின்றது. எல்லாரும் தனித்தனியா தொழணும், யார் ரசூலுல்லாஹ் ஜமாத்தா வைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் இறந்து போனதுக்கு அப்புறம் எல்லாமே முன்னாடி சொல்லிட்டு தான் ரசூலுல்லாஹ் போனாங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது சொல்லிட்டு தான் போனாங்க. கொஞ்ச நேரம் என் ரூஹ் பிரிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் என்ன செய்யுங்க, என்னை அப்படியே தனிமையா விட்டுருங்க, என் ஜனாசா அப்படியே தனிமையா விட்டுருங்க என்பதா சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் சஹாபாக்களா போய் தனித்தனியா என்ன செய்யறாங்க, எழுபத்தி ரெண்டு முறை ஜனாசா தொழுகை நடத்தப்பட்ட பிறகு பெருமானார் அவர்களை கபருக்குள் இறங்கி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார் யாரெல்லாம் கபருக்குள்ள இறங்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அந்த உறவுகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்யப்படுது. ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்து முடிந்த பின்னால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நசையில வருது இந்த ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் வருது. நாங்கள் பெருமானார் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் பெருமானாரை அடக்கம் செய்துவிட்டு அந்த மண்ணை கூட உதறவில்லை, என்ன செய்யணும்னு தெரியல, அப்படியே திகைத்து கொண்டு நாங்கள் வர்றோம். அந்த மண்ணை கூட நாங்கள் உதறவில்லை, அப்படியே நாங்கள் வர்றோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், யா அனஸ், அதாபத் அன்ஃபுஸக்கும் அன் தஹ்து அலா ரசூலுல்லாஹி துராப். அதாபத் அன்ஃபுஸக்கும், உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நபியின் மீது தூசுப்பட்டால் கூட தாங்க மாட்டீர்களே, உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? பெருமானாரின் மீது மண்ணை எண்ணி கூட எப்படி மனம் வந்தது? நாயகத்தின் நாயகத்தினுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிப்பீர்களே, அவர்களை சுற்றி சுற்றி வருவீர்களே, எப்படி உங்களுக்கு மனம் வந்தது அந்த பெருமானாரின் மீது மண்ணை எண்ணி போடுவதற்கு? நாங்கள் உடைந்து போனோம், நாங்கள் நொறுங்கிக் கொண்டிருந்தோம். அவர்கள் சொன்ன வார்த்தையினால் நாங்கள் உடைந்து போனோம். பிறகு அப்படி உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு போனோம். அவங்க கொஞ்சம் போல்டான ஆளு, ரசூலுல்லாஹ் அக்கா வர வேணும், கொஞ்சம் போல்டான ஆளு. நாங்களும் அவங்க வீட்டுக்கு போனோம். யாருக்கு யார் ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. ஃபாத்திமா அவங்க சொல்ற கேட்டு அந்த மேல அந்த மண்ணை எடுத்து நாங்க எங்க மேல பூசிக்கிட்டோம். உம்முஹானி அவங்க சொல்றாங்க, நான் அழுவது எதற்கு தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு. இந்த இந்த தொடர்பு இன்னோடு அறுந்து போனது. ஜிப்ரீல் வந்துட்டு போனாங்க. என்னைக்கும் இல்லாத ஜிப்ரீல் இந்த வருஷம் ரெண்டு தடவை வந்துட்டு போயிருக்கிறாங்க. எப்பவுமே ரசூலுல்லாவுக்கு ஒரு தடவை குர்ஆனை ஓதி காட்டக்கூடிய ஜிப்ரீல் இந்த தடவை ரெண்டு தடவை ஃபுல்லா ஓதி காட்டினாங்க. எந்த தடவை ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, பத்து நாள் தான் ஈத்திகாஃப் இருப்பாங்க. இந்த தடவை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னோடு சேர்ந்து நீங்கள் இன்னும் பத்து நாள் இருங்க என்பதாக சொல்லி இருபதா ஈத்திகாஃப் இருந்தாங்க. அது அவங்க வருத்தப்பட்ட என்ன தெரியுமா? இத்தோடு வானத்திற்கும் பூமிக்கும் உண்டான தொடர்பு நின்று போனது என்பதாக சொல்லி முடிக்கிறாங்க. ஏனென்றால் அப்படி பெருமானாரை நேசித்தார்கள். காரணம், ஹாத்தம் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இந்த உம்மத்திற்கு அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நான் என் சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகின்றேன் என்கின்றார்கள். யார் சகோதரர்கள்? யார் சகோதரர்கள்? சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்பதாக கேட்கிறாங்க. நாங்க நாங்க தானே சகோதரர்கள், நாங்க இல்லையான்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் என்னுடைய தோழர்கள், நீங்களுடைய தோழர்கள். என் சகோதரர்கள் யாருன்னு சொன்னா, என்னைய பார்க்காம கலிமா சொன்னாங்க இல்லையா, யார் என்னைய பார்க்காம கலிமா சொன்னார்களோ அந்த பின்னால் வரக்கூடிய உம்மத்து தான் என் சகோதரர்கள். அவர்களை பார்க்க ஆசைப்படுகின்றேன், ஆனா அவர்களை என்னால் பார்க்க முடியாது, நான் மறுமையில பார்ப்பேன் என்பதாக சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த உம்மத்தின் மீது இறக்கப்பட்டு தன் சக்கராத் வேதனையில் கூட அந்த துவாவை பெருமானார் பயன்படுத்தல. எல்லா நபிமார்களுக்கும் ஒரு ஒரு துவா ஒன்று வழங்கப்பட்டிருக்கும், ஒரு விசேஷமான துவா. அதை கேட்டால் அதை கபூல் செய்யப்படும். ரசூலுல்லாஹ்வுடைய பேரர்கள் கொல்லப்படும் போது கூட அந்த துவா ரசூலுல்லாஹ் கேட்கல. ரசூலுல்லாஹ் சக்கராத் வேதனை ரொம்ப அந்த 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 மூணு நாள் ரொம்ப கடுமையான நேரம், அப்ப கூட துவாவை கேட்கல. ஏன் கேட்கல? ஏன் கேட்கலன்னா மறுமைக்காக துவா வச்சிருக்கிறேன். எல்லாரும் இறக்கப்பட்ட பின்னால் அந்த மஹ்ஷர் மைதானத்துல எல்லாரும் ஒன்று கூடும் போது, எல்லாரையும் முன்னாடி இருக்கும் போது அல்லாஹ் தஆலா இவர்கள் பாவிகள், இவர்கள் நரகவாதிகள், கலிமா சொல்லியிருந்தால் இவர்கள் நன்மை செய்யவில்லை, எவ்வளவு பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கும் போது அப்ப நான் சஜிதால விழுவேன். அப்ப சஜிதால விழுந்து அல்ல அப்ப துவாவை கேட்பேன், யா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை இப்ப நான் பயன்படுத்துறேன், என்னுடைய உம்மத்தை எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும் என்பதாக ஆசைப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் யாருக்கிட்டையுமே அவங்களுக்கு பர்சனலா கேட்டதே கிடையாது. ஏன்னா அவங்க மலக், அவங்க மலக் கேட்டதே கிடையாது. முதல் தடவையாக ரசூலுல்லாஹ் மிஹ்ராஜ் போயிருக்கும் போது அந்த காப கௌசையில இருந்து சித்ரத்துல் முன்தஹா வரைக்கும் ரசூலுல்லாஹ் தனியா தான் போகணும். இவ்வளவு நேரம் இங்கிருந்து தரைவழி பயணமாக எங்க போயிட்டாங்க? பைத்துல் முகத்தஸ் போயிட்டாங்க. பைத்துல் முகத்தஸ்ல இருந்து வான்வழி பயணம், வான்வழி பயணத்துல விண்வெளி பயணம், வான்வழி வேற விண்வெளி வேற, ரெண்டு மூணு பயணங்களா பிரிக்கிறாங்க. அதுல இவ்வளவு நேரம் கூட்டிட்டு வந்த அந்த ஜிப்ரீல் கையை விட்டாங்க. நாயகமே, இதுக்கப்புறம் நீங்க தனியா தான் போகணும், இதுக்கப்புறம் நீங்க தனியா தான் போகணும். இது வரைக்கும் எந்த நபியும் கேட்காத ஒரு கேள்வியை ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அதான் ரசூலுல்லாஹ்வுடைய தன்மைங்கிறது. ஜிப்ரீல், உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்? நாயகமே, நான் மலக்கு, சாப்பாடு தூக்கம் எனக்கு எந்த தனிப்பட்ட நோக்கமும் கிடையாது, அல்லாஹ் சொன்னா செஞ்சிருவேன். ஆனா ஏன் எந்த நபியும் கேட்டதில்லை, முதல் தடவை கேட்கிறீங்க. உங்களுடைய லட்சியம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய பிரியம், அதை நான் வரமாக கேட்கிறேன், அதை வேணா என்கிட்ட வாங்கித்தாங்க என்பதாக ஜிப்ரீல் சொல்றான். என்ன சொன்னாங்க தெரியுமா? நாயகமே, உங்க உம்மத்தை வந்து பாவம் நன்மையே செய்யாம பாவம் செஞ்சு நரகத்துல விடும்போது அவர்களை காப்பாற்றுவதற்காக என் இறக்கை விரித்து நான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படி கேட்டு சொல்லுவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆக இந்த உம்மத்தின் மீது கவலை கொண்டவர்கள் அவர்கள் மீது அளவுக்கு அதிகமான முறையில் ஸலவாத் சொல்ல வேண்டும், அவர்கள் சுன்னத்துகளை ஹயாத்தாக்க வேண்டும். எப்படி செருப்பணிவது, எப்படி உண்ணுவது, எப்படி உறங்குவது, எல்லா முறை கோட்பாடுகளையும் பெருமானார் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதை அவர் சுன்னத்தை எல்லாம் நம் வாழ்க்கையில் அமல் செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்த புரிவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், அதன் சிரமங்களை விட ரஹ்மானை தூரமாக்கி தருவானாக. அவருடைய படைப்புகள் வல்லரமாக நம்மை பாதுகாப்பானாக. வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.